அனைவருக்கும் வணக்கம் மக்களே. அதாவது இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை வந்து தமிழக வருவாய்த்துறை வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம லேண்டு வந்து வாங்குறது எவ்வளோ முக்கியமோ, அதை பத்திரம் பதிகிறது எவ்வளோ முக்கியமோ, அவ்வளவுக்கு அவ்வளவு வந்து அந்த பத்திரத்தை நம்ம பட்டாவாக மாற்றுறது வந்து ரொம்ப முக்கியம். அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா பட்டா யார் பேரில் இருந்தால் இருக்கோ அவங்களுக்கு தான் வந்து இந்த நம்ம வாங்கிய இடம் வந்து சொந்தம் கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா பத்திரத்தை பதிவு பண்ணக்கப்புறம் பட்டா மாற்றத்திற்கான வேலைகள் வந்து ஜவ்வா இழுக்கும், இல்லைன்னா வந்து விஏஓ தாசில்தார்கிட்ட போயிட்டு நம்ம கெஞ்சணும், அதுக்கு டைம் எடுக்கும், நமக்கு டைம் இல்லை, நமக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்கிறனால லீவ் கொடுக்க மாட்டாங்க, இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் இருக்கிறது. அதனால் வந்து நிறைய பேர் பட்டா மாற்றாமே போயிடுறாங்க. அந்த மாதிரி இஷ்யூனால அந்த அவருடைய பட்டா மாட்டாதனால இன்னொருத்தவங்க வந்து அவருடைய லேண்டை வந்து ஏமாற்றி வாங்கிடுறாங்க. இந்த மாதிரி நிறையா சிக்கல்களும் அதில் உள்ள நிறையா பிரச்சனைகளை வந்து வருவாய்த்துறைக்கும் வருது, பத்திரப்பதிவுத்துறைக்கும் வருது, லேண்டு ஓனருக்கும் வருதுன்ற ஒரே ஒரு காரணத்தினால லஞ்சங்களும் அதிகமாக இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது ரொம்ப காலமாகவே வந்து ஆன்லைன் மயமாக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சுருந்தாங்க. அதை ஏற்றுக்கிட்டு தமிழக வருவாய்த்துறை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வருவாய்த்துறையிலேருந்து இனிமேல் ஜூன் 15ஆம் தேதிக்கு மேலே வந்து பதியக்கூடிய பத்திரங்கள் மற்றும் மற்ற விஷயங்கள் எல்லாமே ஆன்லைனில் மாற்ற போகிறாங்க. அந்த ஆன்லைனில் பத்திரப்பதிவு பண்ணும்போது பத்திரம் பதிந்த உடனே அந்த பத்திரம் பதிவுத்துறையினால் அந்த பத்திரம் பதிவு நாள்லேயே வந்து ஒரு விண்ணப்பத்தை எக்ஸ்ட்ரா ஒரு வாங்கிடுவாங்க. அந்த எக்ஸ்ட்ரா விண்ணப்பத்தில் நீங்கள் ஆன்லைன் பட்டா மாறுதலுக்கான விண்ணப்பம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் ஃபுல்லப் பண்ணி அந்த எழுத்தர், அந்த பதிவுத்துறையில் உள்ள எழுத்தரே வந்து ஃபுல்லப் பண்ணிடுவார். ஃபுல்லப் பண்ணிவிட்டு அதில் உங்களுடைய செல்ஃபோன், அதாவது மொபைல் ஃபோனுடைய நம்பரை நீங்கள் வந்து சரியாக குறிப்பிடணும். குறிப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் சொல்லி நீங்கள் உள்ளே போய்க்கலாம். அதில் வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே பட்டா உங்கள் பெயரில் மாற்றம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லி அந்த தகவல் வந்திருக்கு. ஆனால் அந்த பத்திரம் பதிவு பண்ணதுக்கப்புறம் எத்தனை நாட்களுக்குள்ள இந்த பட்டா மாறுதல் ஆகும் அப்படின்ற ஒரு தகவலை இன்னும் தெரிவிக்கலை வருவாய்த்துறையிலேருந்து. ஏன்னா வந்து இது வந்து பத்திரப்பதிவுத்துறையில் பதிவு பண்ணி அதுக்கப்புறம் அதாவது ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு பண்ணி அதுக்கப்புறம் நம்ம வந்து வருவாய்த்துறைக்கு போகுது, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு. அதனால் வந்து இரண்டு துறை இருக்கிறனால கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அது எத்தனை நாளுக்குள்ளே ஆகும் அப்படின்ற ஒரு தகவலை அவங்க சொன்னதுக்கப்புறம் நம்ம கண்டிப்பாக அந்த தகவலை உங்களுக்கு நான் வீடியோவில் பதிவு பண்ணுறேன்.
இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் 15 முதல் இந்த திட்டம் வந்து அமலுக்கு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து யார் யார் பத்திரம் பதிவு பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே ஆட்டோமேட்டிக்காக பத்திரம் இப்போ பட்டாவாக மாறிவிடும். அது போக வந்து இந்த உட்பிரிவு செய்யப்படாத பட்டாக்கள், இந்த உள்ளே வந்து சர்வே பார்த்தீங்களா ரெண்டு மூணு இருக்கும், அந்த மாதிரி செய்யப்பட தேவையில்லாத பட்டாக்களும் உடனடியாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்ன ஒரு சிறப்பம்சம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, லஞ்சம் கொடுக்க தேவையில்லை, அதே மாதிரி நம்ம அலைய தேவையில்லை. நம்ம கொடுக்க வேண்டிய ஒரே ஒரு சரியான ஒரு டாக்குமெண்ட் அப்படின்னா நம்ம பேரில் பட்டா இருக்கணும். அது அப்படின்னா வந்து அந்த விற்கக்கூடிய ஆள்கிட்ட கரெக்டாக பட்டா இருக்கணும். அதுக்கான சான்றிதழ் ஒன்று தண்ணீர் ரசீது, இல்லைன்னா வந்து போர் போட்டு அந்த வீட்டு ரசீது, இந்த மாதிரி வச்சுருப்போம். அப்புறம் அந்த லேண்டுக்கான டாக்குமெண்ட், இந்த டாக்குமெண்ட்டில் ஏதோ ஒன்று இருந்தால் போதும். மற்றும் வந்து உங்களுடைய செல்ஃபோன் எண், முக்கியமாக செல்ஃபோன் எண் கண்டிப்பாக சரியாக குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த செல்ஃபோன் எண் குறிப்பிடாதனால நிறையா பட்டாக்கள் நிராகரிக்கப்படுது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதனால் முன்பு போல் இல்லாமல் அந்த பத்திரம் எழுதுறாருல எழுத்தர், அவரே சரி செய்யும்படி அதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அங்கேயே சரி பண்ணியாச்சு அப்படின்னா பட்டா மாறுதல் வரும்போது, வருவாய்த்துறைக்கு வரும்போது எந்த பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லிட்டு பத்திரப்பதிவுத்துறையிலேயே உங்கள் செல்ஃபோன் எண்ணை சரியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து மக்களே, இது ஒரு நல்ல ஒரு செய்தி தான். ஏன்னா வந்து நம்ம அலையாமல் கொள்ளாமல் வாங்குறதுக்கான நல்ல ஒரு செய்தி. இதை நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. இதுக்கு முன்னாடி வந்து பட்டா மாறுதலுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தாலும் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கான ஸ்டெப்பை நான் சொல்லித்தரேன் அடுத்தடுத்த வீடியோவில். தொடர்ந்து நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக பத்திரம் மற்றும் லேண்டு விஷயங்களாக சம்மந்தமாக நம்ம வீடியோ தொடர்ந்து போடுவோம். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி.